ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம Star selva சேனலை பார்க்குற எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம மாமா குமரேசன் மாமா அவர் வந்து இந்த ஃபாரஸ்ட்டை வந்து சுற்றி காமிக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காரு. இது நம்ம பக்கத்தில் இருக்கிற கல்வராயன் மலை, மாமா வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது கல்வராயன் மலைன்னு சொல்கிறது. இதை அதை வந்து சுற்றி காமிக்கிறேன்னு சொல்லி மாமா கூப்பிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி அவர்கிட்ட கேட்போங்க என்னென்ன இருக்குது என்னங்கிறத அதை அவர்கிட்ட மாமாகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாமா, இங்கே என்னென்ன விலங்குகள்லாம் இருக்குது, ஏதாச்சும் காமிப்பீங்களா? ஏதாச்சும் தெரியுமா இங்கே?
மச்சான், இப்போ வர வழியில் ஒரு மயில் கூட போச்சுங்க மச்சான். அதை வீடியோ எடுக்க முடியல நம்மளால்.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க மாமா, அப்போ தான் நம்ம நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாத்துக்கும் நல்லா தெரியும்.
ஒரு இல்லை மச்சான், நம்ம வரும்போது மச்சான் ஒரு மயில் போச்சு.
ஆமாம், சரியாக கவனிக்கல, கேமராவில் காட்ட முடியல.
நாம் அதை டக்குன்னு வீடியோ எடுக்க முடியல.
ஆ
அதே போல் இங்கே இருக்குது மச்சான், காட்டு வளங்கள்லாம் நிறையா இருக்குது. அந்த காட்டு வளங்கள்லாம் வனத்துறையால் பாதுகாக்கப்பட்டும் இருக்குது.
ஆ ஆ
அதே போல் இங்கே இப்போ கொஞ்சம் வறட்சியால் இது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்குது இடம்.
ஆமாம்,
அதே இன்னும் மழை காலத்தெல்லாம் பார்த்தா பயங்கரமாக செழிப்பாக அப்படி ஜில்லு ஜில்லுன்னு காற்றுலாம் பயங்கரமாக இருக்கும். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் வறட்சி தாங்க மச்சான். கொஞ்சம் காண கொஞ்சம் ஹீட்டு தெரியுது பாருங்கள்.
ஆமாம். இப்போ இந்த மலை தான் கல்வராயன் மலைங்களா?
இதுதான் கல்வராயன் மலை மச்சான். பாரு, இந்த மலையை தாண்டினா அந்தாண்ட சின்ன திருப்பதி.
சின்ன திருப்பதிங்கிறது இங்கே தான் இருக்குது.
ஆமாங்க மச்சான், ஆமாம்.
அப்படிங்களா?
புரட்டாசி மாதம்.
இதுக்கு மேலே வந்து ஆளுங்களாம் இருக்காங்களாம்மா? ஊர் இருக்கா?
இங்கே ஏகப்பட்ட ஊர் இருக்குது மச்சான். இப்படியே நடந்து போனோம்னா மொண்டியூர், நாரணம்பட்டி, கிணத்தூர், சோத்தூர்,
ஆ, இப்படி சொல்கிற ஊரெல்லாம் இங்கே தான் இருக்குது.
அப்படியே வெள்ளிமலை போயிடலாம் மச்சான். இருந்து நடந்து போனாவே வெள்ளிமலையே போயிடலாம்.
இந்த வழியில் போனோம்னா வெள்ளிமலை போயிடலாம். இங்கே வந்து நிறையா தாவரங்கள்லாம் இருக்குது. அடுத்து இங்கே என்னென்ன மரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்?
ஆமாம் ஆமாம். இங்கே வந்து மச்சான் நிறையா நறுமண பொருள்கள் நிறையா இருக்குது.
ஆ
சந்தன மரம், செம்மரக்கட்டை, அதே போல் இந்த மாதிரி தான் அந்த கருங்காலிங்கிறது.
ஆ இதெல்லாம் வனத்துறையால் பாதுகாக்கப்பட்டது, யாரும் கை வைக்க மாட்டாங்க, நல்லா பாதுகாப்பாக இருக்கணும்.
ஆமாம். பாதுகாப்பாக இருக்குது.
அதே மாதிரி நீங்களும் மக்களே மரத்தை தயவு செஞ்சு வெட்டாதீங்க.
ஆமாம்.
மரத்தை வந்து பாதுகாக்கணும் நம்ம. மரத்தை.
இதுதான் மச்சான் அந்த கருங்காலிங்கிறாங்களே மச்சான்.
அந்த மரங்களா?
கருங்காலி.
ஆ
இப்போலாம் கருங்காலி ஃபேமஸ் ஆகிட்டு வருது மச்சான்.
ஆ சரி.
கருங்காலி மாலை, இந்த கருங்கால மாலை, கருங்காலி உத்தராசம் கொட்டை, இது மாதிரி நிறையா.
ஆ ஆ கருங்காலி மாலை. ஆமாம், இப்போ நிறையா போடுறாங்க கருங்காலி மாலை.
ஆமாம் மச்சான். இப்போ கொஞ்சம் ரீச் ஆகுது.
அதில் வந்து காயில் இருக்குங்களா?
இல்லை மச்சான், கருங்காலி கட்டை அடியிலேருந்து அது ஒரு
ஓ, அந்த கட்டையை செதுக்கி அதில் தான் அந்த கருங்காலி மாலை செய்கிறதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கம்மா.
ஆமாம் மச்சான்.
சரிம்பா, அப்படியே பார்க்கலாமாங்கம்மா? இந்த சைடு எதாவது காமிக்கிறீங்களா?
பார்க்கலாம் மச்சான், பார்க்கலாம் மச்சான்.
மச்சான் வந்திருக்கா அப்படியே. இன்னைக்கு லீவு நாளுங்கிறதுனால, லீவு நாளுங்கிறதுனால கூப்பிட்டு வந்திருக்கீங்க மச்சானை.
காமி என் பையன், நம்ம பையன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மச்சானை வந்திருக்கிறா அப்படியே. நம்ம நேயர்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
10th படிக்கிற அப்படி மச்சான்.
சரிங்க, நல்லா படிக்கட்டும். மச்சானுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு சுற்றி காமிக்க கூப்பிட்டு வரீங்க, லீவு நாளுங்கிறதுனால.
ஃபஸ்ட் கிளாஸ். ஆமாம் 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 ஆமாம்.
சரி வாங்க.
இப்போ ஒன்றை கூட்டியாந்து காட்டினதை விட தம்பி கம்மி தான்.
ஆமாம், நாம் சின்ன பிள்ளையில என்ன நிறையா வாட்டி கூப்பிட்டு வருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம்
உப்பு மூட்டை ஏறிக்குவ தூக்கிட்டு வந்தோம். இப்போ வந்து
சாஞ்சாடம்மா சாஞ்சாடுன்னுட்டு தூக்கிட்டு ஆடிட்டு வருவோம்.
அப்போ அப்படி வந்தோம் மச்சான். இப்போ தம்பியே டைம் இல்லை.
ஆ ஆ அப்போ ஆமாம், அப்போல்லாம் வந்து காலையில் 9 10 மணிக்கு போவோம்.
ஏன்னா இப்போ அப்போல்லாம் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம். நாம் எப்போ வேணாலும் சனி ஞாயிறான லீவு. ம் ம்
சனி ஞாயிறு லீவு. சாயந்தரம் அதே மாதிரி 4 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து மச்சான் வரதே 7 மணிக்கு 7:30க்கு வர அப்படியே வந்து சாப்பிட்டு தூங்குறாரு.
ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு கிளம்பிடுறாரு.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி லீவுங்கிறதால இன்றைக்கி கூட்டி வந்தோம்.
இன்னைக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம் இந்த மலை.
இது வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு டைமாக இருக்கட்டும்.
ஆ
இன்றைக்கி இப்போ ஆடி 18.
ஆ, நம்ம நிகழ்ச்சி நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் நாங்கள் இப்போ அனுபவிச்சிருக்கோம், நீங்களும் பாருங்கன்னு சொல்லி காமிக்கிறோம்.
நான் ஜனங்க திருப்தியாக பார்க்கட்டும். ம். ஆமாம் ஆமாம், கட்டாயமாக.
பரவாயில்லைங்கம்மா.
சரி மச்சான், அந்த மலையை காமி மச்சான், பார்க்கட்டும்.
இந்த மலை தான், இதுதான் கல்வராயன் மலை.
ஆ ஆமாம், இந்த பாருங்க மறைக்குது, கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வா மச்சான், என்ன பார்க்கட்டும்.
இதுதான் கல்வராயன் மலைங்கம்மா.
ஆ ஆமாங்க மச்சான்.
சின்ன திருப்பதிங்கிறது இங்கே இருக்கு.
ஆ கரெக்டாக இந்த சென்டரில் இருக்குது.
இங்கே இருக்குங்களா?
இதுமாரி இன்னும் 3 மலை, 3 வரும்.
3 மலையை தாண்டி போனால் அந்தாண்ட சின்ன திருப்பதி,
ஆமாம், 3 மலை. ஆமாம் ஆமாம், அதை தாண்டி தாண்டி போகணும். ரிஸ்க்கு தான், நடந்து போகிறது ரிஸ்க்கு தான்.
அந்தாண்ட தான் சின்ன திருப்பதி.
இப்போ சிரமம் இல்லை, பைக்கே போகுது இப்போலாம்.
ஆ சரிங்கம்மா. இந்தாண்ட நிறைய குருவி எல்லாமே இங்கே இருக்க மாட்டேதுங்கம்மா.
ஆ காட்டு விலங்கெல்லாம் எல்லாமே இருக்குது மச்சான்.
ஆ, காட்டு மாடு.
இப்போ எல்லாம் கரெக்டாக ஒரு நைட்டு 8 மணி 9 மணி ஆனால் வந்துடும், எல்லாம் கிளம்பிடும்.
ஆ சரிங்கம்மா. நாமளே இங்கே பாதுகாப்பாக தான் போகணும் இல்லைங்கம்மா.
ஆமாம் ஆமாம், கட்டாயமாக.
ஒரு டைம் கூட சின்ன பிள்ளையில ஏதோ துரத்திட்டு வருதுன்னு என்னை தூக்கிட்டு ஓடியாந்தீங்களே நம்ம கூட.
ஆமாம் ஆமாம், அப்போல்லாம் உப்பு மூட்டை தூக்கிக்குவேன்.
ஆமாம் ஆமாங்கம்மா. சின்ன பிள்ளையெல்லாம் ரொம்ப ஜாலியாக என்னை தூக்கிட்டே தான் எங்கே போனாலும் ஓடுவீங்க.
ஆ ஆமாம், மலையை காட்டு மச்சான்.
ஆ இந்த காமிக்கிறேன்.
ஆ சுற்றிலையும் காட்டு மச்சான்.
நிறைய அந்த மழை பெஞ்சிருந்தால் நல்லா பச்சையாக செழிப்பாக இருக்கும் இல்லைங்கம்மா.
ஆ ஆமாம் மச்சான், இப்போ சுற்றிலையும் காமிப்போம். வறட்சியால் கொஞ்சம் அப்படியே இருக்குது மச்சான். இப்போ இப்போ இதுலேயே மச்சான் ஒரு டேம் இருக்குது.
இல்லைங்களாம்மா?
ஆ அந்த டேம்பை நாளை வீடியோவில் காமிக்கிறோம். நல்லா அதில் இப்போதைக்கு தண்ணி இல்லை மச்சான். நீ மீன் பிடிச்சிமே அதுதான்.
ஓ, நம்ம சின்ன பிள்ளையில என்னை கூப்பிட்டு போய் உட்கார வச்சுட்டு நீங்கள் பிடிச்சி பிடிச்சி தூக்கி போடுவீங்களே, அதுங்க.
ஆ அதே தான் அதே தான். ஆ அதே தான் மச்சான், நம்ம மீன் பிடிச்சோம்ல, அதே தான் அதே தான்.
ஆமாங்கம்மா. அந்த அந்த குட்டைங்களா?
ஆ அதை நாளைக்கு காமிச்சிடலாம்.
ஆ சரிங்கம்மா.
இப்போதைக்கு தண்ணி இல்லாத வறட்சி தானே இருந்தாலும் அது பார்க்குறது ஃபால்ஸ் எப்படி நல்லா இருக்குதுல்ல, ஒரு டேம்பு, செக் டேம்பு.
சரி சரிங்கம்மா. ஆ நல்லாயிருக்கும். இருந்தாலும் நம்ம நேயர்களுக்கு காமிப்போம்.
ம் அதையும் காமிச்சிடலாம் நாளைக்கு. நாளைக்கு வீடியோவில் அதை காமிச்சிட்றோம் டேம்பு.
சரி சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரி, நம்ம நிகழ்ச்சி அடுத்தது நாளைக்கு வந்துட்டு டேமை பார்க்க போகிறோம்.
ம்
நம்ம சேனலில் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மச்சான் கட்டாயமாக பண்ணுவாங்க மச்சான்.
பண்ணணும், பண்ணினா தான் எங்களுடைய நிகழ்ச்சி எல்லாத்தையும் நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம்.
ம் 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 வணக்கம்.
நன்றி, வணக்கம்.